SARAVANA CARS Vannam நேயர்களுக்காக இந்த ஆஃபர் கொடுக்குறோம். 2,70,000 வரும். லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். பிக்கப் வேணும், பிக்கப் வேணும் கேட்குறீங்க. பிக்கப் லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுங்கிறீங்க. பொலோரோ பிக்கப்பு இந்த ரேட்டு யாராலுமே தர முடியாது. ரெண்டு சைடு ஓப்பன் இருக்கு, உள்ள ஸ்பேஸ் பெருசாக இருக்கும். ஒரு சில வாகனங்களில் மெக்கானிக்கே வந்தாலும் ஒரு சில இஷ்யூ கண்டிப்பாக தெரியாது, வண்டி ஓட்டினா தான் தெரியும். இன்ட்ரா வண்டியை டாடா ஏஸ் ரேட்டில் கொடுக்குறோம், யாருமே கொடுக்க முடியாது. சீட்டு பாருங்க, ஒரு car மாதிரி இருக்கும். சீட்டு ஸ்க்ரீனு எல்லாம் பாருங்க, ஒரு car எப்படி இருக்கும் அந்த car மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி அருமையான வண்டி தான். வண்டி பாருங்க, வண்டி கம்மியாக விற்கிறதுக்காக வண்டி ஏதாவது ஃபால்ட் நினச்சிக்காதீங்க. நாங்கள் கம்மியாக இருக்கிற வண்டி நாங்கள் கம்மியாக விற்றுருவோம். வண்ணம் நேயர்களுக்கு வணக்கம். சரவணா கார்ஸ்ல சரவணா பேசுகிறேன். இது சரவணா கார்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா சென்னை ரெட்டேரி கொளத்தூர், கோயம்பேட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அடைஞ்சிருக்கு. நான் ஃபோன் எடுக்கல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ஃபோன் எடுக்கலாம், இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அமுச்சு விடுங்க. உங்களுக்கு என்ன வண்டி தேவை, இல்லை உங்கள் லோன் ஃபுல்லாக வேணுமா என்னன்றத வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. உங்ககிட்ட என்ன வண்டி இருந்தாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நான் பார்த்து ஈவினிங் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி வண்டி நல்லா இருக்கா, கண்டிஷனாக இருக்கான்னு எல்லாம் கேட்குறீங்க. நான் நல்லா இருக்குன்னா பொய் தான் சொல்லணும், பொய் சொல்ல நான் விரும்பலை. மெக்கா ஓரளவுக்கு மனசாட்சி பிரகாரம் எல்லா வண்டியும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு சில வண்டி இன்ஜின் ப்ராப்ளம் இருக்கும், ஒரு சில வண்டி சேஸ் கிராக் இருக்கலாம். எந்த ஒரு கம்பெனிலும் நம்ம கிட்ட ஒரு 40 வண்டி அப்படி இருக்குன்னா 40மே தரமாக இருக்குது, 40மே நல்லா இருக்குது அப்படின்னா பொய் தான் சொல்லணும். பொய் சொல்ல விரும்பலை. மெக்கானிக் கூட்டினாங்க, இன்ஜின் நல்லா இருக்குதான்னு செக் பண்ணுங்கள், சேஸ் நல்லா தான் செக் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு லோன் ஃபுல்லாக வேணுமா ஃபுல்லாக பண்ணித்தரேன். முதலே போட தேவையில்ல. ஃபுல் லோனில் எல்லா வண்டியும் என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக நான் பண்ணுறேன். கொடுக்கும்போது என்கிட்டயே ஒரு 40 கிலோமீட்டர் வண்டி ஓட்டி பாருங்கள். எதனா இஷ்யூ இருந்தாலும் நான் பண்ணித்தரேன். அதனால் மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. வாங்க. தோஸ்து 2013 மாடலு, 2 ஓனரு, 6 மாதம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. ஒரு 2.70 வரும். 2.70க்கு தோஸ்து 2013 யாருமே கொடுக்க முடியாது. சரவணா கார்ஸு வண்ணமை நேயர்களுக்காக இந்த ஆஃபர் கொடுக்குறோம். 2,70,000 வரும். 2013 மாடல், 6 மாதம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, புது தொட்டி, புது பாடி, பெயிண்ட்லாம் புதுசாக வச்சிருக்குது. வண்டி அருமையான வண்டி. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. வாங்க. தோஸ்து யாருன்னா லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. வாங்க. பிக்கப் வேணும், பிக்கப் வேணும் கேட்குறீங்க. பிக்கப் லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுங்கிறீங்க. 2013 மாடலு, 2 ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, பொலோரோ பிக்கப்பு. இந்த ரேட்டு யாராலுமே தர முடியாது. ஒரு 3,80,000 வரும். ஒரு 3.50 தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தா பொலோரோ பிக்கப்பு பெரிய வண்டி.
மேல்கட்டு வண்டி, 4 டயரு, சீட்டு, இன்டீரியர், பாடி எல்லாமே நல்லா இருக்கும். மெக்கானிக் கூப்பிட்டாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு பேப்பரா என்ன பண்ண பண்ணி தரேன். 2013 மாடல் பொலரோ பிக்கப்பு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 3,80,000 வரும். ஒரு 3.50 தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். சூப்பர் ஏசி மிரின்ட்டு 2016 மாடல், 17 ரிஜிஸ்ட்ரேஷன், 1.5 வருஷம் எஃப்சி, 5 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 2,40,000 வரும். ஒரு 2.50 தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். ஃபுட்ரக் வேணுன்றவங்க கூட இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ஹைட்டு கூண்டு எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி அருமையான வண்டி. 18 மாதம் எஃப்சி, 5 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 2,40,000த்துக்கு கொடுத்துடலாம். வண்டி அருமையான வண்டி. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்க என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். 2016 மாடல், 17 ரிஜிஸ்ட்ரேஷன், சூப்பர் ஏசி மின்ட்டு, 1.5 வருஷம் எஃப்சி, 5 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 2,40,000 வரும். வந்து பாருங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன். டாடா ஏஸ் கோல்டு, என்ன வேலை கோல்டுன்னு பேர் வச்சாங்களான்னு தெரியல. கோல்டு மாதிரி எல்லாரும் கோல்டு கோல்டு தான் கேட்குறீங்க. டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடல், ஒரே ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 4.20 வரும். 4.20 தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். என்ன ரேட்டு அதிகம் நினைக்காதீங்க. வண்டி நாங்கள் எடுக்கும்போது கம்மியாக தான் எடுக்கிறோம். ஆனால் தொட்டி பாடி எல்லாமே புதுசு, 4 டயர் புதுசு, சீட்டு இன்டீரியல் எல்லாம் நாங்கள் புதுசாக பண்ணுறதால உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் ஏற்றமாக தெரியுது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா எக்ஸல் ஃபுட்ரக் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி ஃபுட்ரக் வண்டி மாதிரியே தெரியாது. சீட்டு காட்டுறோம் பாருங்க. வண்டி எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபுட்ரக் வண்டியில் யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. ஏதோ சரி மனசுக்கு பட்டுச்சு, சரி ஒரு வண்டி நல்லா பண்ணணுமேன்ட்டு சீட்டு இன்டீரியல். இப்போ நம்மகிட்ட ஃபுட்ரக் வண்டி எல்லா வண்டியும் இது இதே மாதிரி தான் வரும். நமக்கு 2 சைடு ஓப்பன் இருக்குது, உள்ள ஸ்பேஸ் பெருசாக இருக்கும். இந்த மெகா எக்ஸலை பொறுத்த வரைக்கும் ஸ்பேசஸ்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். வந்து பாருங்கள். என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன். அதே மாதிரி இதே மாதிரி ரெடி பண்ணு. இந்த சப்போஸ் இந்த வண்டி இருக்கும், நான் தெளிவான தகவல் சொல்ல முடியாது. இந்த வண்டி முடிஞ்சிச்சுன்னா இதே மாதிரி வேறு வண்டி உங்களுக்கு ஃபுல் லோனில் பண்ணித்தரேன். தமிழ்நாட்டில் மூலை முடுக்கல் எங்கன்னா இருங்க, உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி தரது என் பொறுப்பு. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க வாங்க. டாடா இன்ட்ரா 2019 மாடலு, ஒரே ஓனரு, 2 வருஷம் எஃப்சி. இன்ட்ரா வண்டி டாடா ஏஸ் ரேட்டில் கொடுக்குறோம். இன்ட்ரா வண்டியை டாடா ஏஸ் ரேட்டில் கொடுக்குறோம், யாருமே கொடுக்க முடியாது. 2019 மாடல், ஒரே ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 4,40,000 வரும். ஒரு 4 லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரா V20, புது பாடி, புது தொட்டி, புது வண்டி, வண்டி கிலோமீட்டர் ஓடாத வண்டி. இந்த ரேட்டில் யாராலும் கொடுக்க முடியாது. 4,40,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன பண்ண பண்ணி தரேன். இப்போ என்கிட்ட 50 வண்டி இருக்குன்னா 50மே நல்லா இருக்குன்னா சொல்ல முடியாது. அதில் 2-3 வண்டி இன்ஜின் இஷ்யூ இருக்கலாம், 2-3 வண்டி சேஸ் உள் சைடு கிராக் இருக்கலாம், ஏதாவது ப்ராப்ளம் இஷ்யூ ஏதாவது வண்டி கண்டிப்பாக இருக்கும், இருக்காதுன்னு நான் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்ககிட்ட வண்டி வாங்கினா என்ன உதவி என்னன்னு கேட்டால், நீ வண்டி எடுக்கும் போது என்கிட்ட ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கும், நல்லா ஓட்டி பாருங்க.
அந்த 50 கிலோமீட்டரில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நான் பண்ணித்தரேன். ஒரு கமர்ஷியல் வண்டி பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கான்னு கம்பல்சரி தெரியாது, வண்டி ஓட்டினா தான் தெரியும். அதே மாதிரி கால்ஸ் நிறைய வருது. ஒரு சில நேரத்தில் நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. அக்கா நீ கூப்பிட்டு செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. ஒரே ஓனரு, வண்டி அருமையான வண்டி. சீட்டு காட்டுறோம் பாருங்க. சீட்டு, பாடி, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். சீட்டு பாருங்க, ஒரு car மாதிரி இருக்கும். சீட்டு, ஸ்க்ரீனு எல்லாம் பாருங்க. ஒரு car எப்படி இருக்கும் அந்த car மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி அருமையான வண்டி தான். வண்டி பாருங்க. 2016 மாடல், 17 ரிஜிஸ்ட்ரேஷன், மெகா, 1.5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 2,70,000 வரும். என்னது மெகா வாச்சு 2 ரூபாய்க்கு எங்கள் எடுத்து 2.10 நாங்கள் கம்மியாக தான் எடுக்கிறோம். அந்த ரேட்லாம் எடுக்கிறது 1.80 தான் வண்டி எடுக்கிறோம். ஆனால் எடுக்கும்போது 1.80 1.90 தான் மெகா எடுக்கிறோம். அதிகமாகலாம் கொஞ்சம் எடுக்கிறது கிடையாது. நான் ஏன் உங்கள்கிட்ட போய் சொல்லுவேன். ஆனால் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தொட்டி சரியில்லை, தொட்டி மாத்திரம் அது ஒரு 40 ரூபா ஆகி போகுது. பெயிண்ட் ஒரு 10 ரூபா 50 ரூபா ஆகி போகுது. இன்சூரன்ஸ் ஒரு 15 ரூபா 65 ரூபா, 2 மாதம் இன்ட்ரெஸ்ட்டு 70 ரூபா 80 ரூபா வண்டி மேலே தான் ஏறி போகுது. வண்டியை நாங்கள் வாங்கி விற்கிறோன்னா மெகா பொறுத்த வரைக்கும் 2 ரூபாயோட வண்டி விற்கலாம். ஆனால் நான் வண்டி எடுத்து தொட்டி வேலை செஞ்சு இன்சூரன்ஸ் போட்டு 1 மாதம் வட்டி காசு கொடுக்கும்போது அந்த ரேட்டு வரதான் செய்யும். ஒரு 2,70,000 வரும். 2.70 தமிழ்நாட்டில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் HD 2018 model, ஒரே ஓனரு, 1.5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. கூண்டு வண்டி வேணுன்றாங்க, டாடா ஏசி வேணுன்றாங்க. இந்த வண்டி வந்து வாங்க. வண்டி அருமையான வண்டி, ஒரு கம்பெனியில் ஓடுற வண்டி தான். வண்டி மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா எக்ஸலே கூண்டு வண்டி 2018 மாடல், ஒரே ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 3.10 வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக 3.10 லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி கூண்டு வண்டி, மெகா எக்ஸல் வேணுன்றவங்க வாங்க. சென்சார் வண்டி தான். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் எக்ஸல் 2018 மாடலு, ஒரே ஓனரு, 18 மாதம் எஃப்சி, 5 மாதம் இன்சூரன்ஸ் கரண்டு, ஒரு 3.70 வரும். தமிழ்நாடு 3.70 லோன் பண்ணி கொடுத்துலாம். வண்டி அருமையான வண்டி, 4 டயரு, கூண்டு எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு 3.70 கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் எக்ஸல் 8 அடி தொட்டி 2017 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 2 ஓனரு. வண்டி ஒரு 3,70,000 வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. சீட்டு, ஸ்க்ரீனு, வண்டி பாடி, இன்டீரியர், வண்டி வந்து ஒரு car மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். வண்டி அருமையான வண்டி. கூண்டு வண்டி 2016 மாடல், ஒரே ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனர், ஒரு கம்பெனியில் ஓடிந்த வண்டி தான். வண்டி அருமையான வண்டி, கூண்டு, இன்டீரியர், பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு 3,40,000 வரும். சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு 3,50,000 ரூபாய் லோனே வாங்கி கொடுத்துருவோம். வண்டி அருமையான வண்டி. வண்டி கம்மியாக விற்கிறதுக்காக வண்டி ஏதாவது ஃபால்ட் நினச்சிக்காதீங்க. நாங்கள் கம்மியாக எடுக்கிற வண்டி நாங்கள் கம்மியாக விற்றுருவோம். மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க வாங்க. இது டாடா ஏஸ் HD கூண்டு வண்டி. இது என்கிட்ட ஒரு 50 வண்டி இருக்குன்னா 50உமே தங்கம், 50உமே நல்லா இருக்கு, 50 நல்லா ஓடும் அப்படின்னா நான் போய் தான் சொல்லணும். மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, இல்லைன்னா விடுங்க. இன்கேஸ் மெக்கானிக் வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் நான் டெலிவரி கொடுக்கும் போதும் ஒரு 40 கிலோமீட்டர் ஓட்ட சொல்லுவேன் உங்களை. நீங்கள் நல்லா தர ஓட்டி பார்த்துக்கலாம். ஒரு சில வாகனங்களில் மெக்கானிக்கே வந்தாலும் ஒரு சில இஷ்யூ கண்டிப்பாக தெரியாது, வண்டி ஓட்டினா தான் தெரியும். என்கிட்ட நீங்கள் வண்டி டெலிவரி எடுக்கும்போது நல்லா ஒரு 40 கிலோமீட்டர் 40 கிலோ ஓட்டி பாருங்கள். அது ஓட்டும் போது ஏதாவது இஷ்யூ வந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். லோன் வேணுமா ஃபுல்லாக நான் பண்ணித்தரேன். சப்போஸ் ஃபோன் நான் எடுக்கலையா, இந்த நம்பருக்கு உங்களுக்கு என்ன தேவைன்றதை எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நான் ஃப்ரீயான ஈவினிங் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு என்ன வேணால் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.